வணக்கம் to all my lovely people. ஒரு morning breakfast தான் ஒரு நாளோட இம்பார்ட்டண்ட்டான மீல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஓரளவுக்கு நல்லா கொடுக்கணும், ப்ராப்பராக ஒரு பிளா பேலன்ஸ் டயட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணுவேன். இன்றைக்கி என்னோடய பையனுக்கு அந்த மாதிரி என்ன நான் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு சாம்பார். இதுக்கு நிறையவே நான் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து இந்தியன் வெஜிடபிள்ஸ் எனக்கு கொஞ்சம் கிடச்சி. கத்திரிக்காய் முருங்கைக்காவும் நிறையா இருந்தது. அதனால் பருப்பு, அது கூட சின்ன வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், பச்சை மிளகா, அது கூட மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு இன்ஸ்டன்ட் பாட்டில் வச்சுட்டேன். ப்ரெஷர் குக்கரில் வச்சா நீங்கள் ஒரு விசில் வச்சுக்கலாம். அந்த சைடில் முக்கால் கப் பச்சரிசியும் கால் கப் பாசிப்பருப்பும் எடுத்துகிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, இந்த இஞ்சியை பட் பட்டை, சோம்பு, பச்சை மிளகா இது கூட போட்டு சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக சாட்டே பண்ணால் போதும், ரொம்பலாம் வதங்க விட வேணாம். அதுக்கப்புறமா இந்த கிளாஸில் எடுத்தோம் இல்லையா, அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் இது கூட ஊற்றி அது கூட ஒன் கப் அதை எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு four cups of water add பண்ணிவிட்டு குக்கரில் வச்சுட்டேன். இது வந்து ஒரு ஃபைவ் விசில்ஸ் வைக்கணும். ஃபைவ் விசில்ஸ் வச்சோன்னா நல்லா பொங்கல் ரெடி ஆகிடும். சால்ட் போடணும் முக்கியமாக, இதுக்கு மறந்துடக்கூடாது. ஸோ நல்லாவே சால்ட் போடலாம். டேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் எப்போயுமே வாட்டர் ஊற்றிட்டு சால்ட்டை போட்டுட்டு டேஸ்ட் பண்ணோன்னா சால்ட் கரெக்டாக இருக்கான்னு தெரியும். ஸோ அதை குக்கரில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்கிட்ட ஃப்ரெஷ் ஆரஞ்சஸ் இருந்தது. நான் எப்போயுமே கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டு ஜூஸ் போட்டு கொடுக்கணும்னு நினப்பேன். அதனால் அந்த ஜூஸ் ஆரஞ்சு இருந்தது. ஜூஸ் ஆரஞ்சு எடுத்து தோல் உரித்து வச்சுக்கிட்டேன். இப்போ அந்த சைடு இன்ஸ்டன்ட் பாட்டில் வச்சதும் ரெடி ஆகிடுச்சு. ஒரு விசில் முடிஞ்சு. நான் எப்போயுமே இந்த முருங்கைக்காய் வந்து ஒரு முருங்கைக்காவை மட்டும் கொஞ்சம் நீளமாக போடுவேன். ஏன்னா அது வெந்ததுக்கப்புறம் அந்த முருங்கைக்காவோட அந்த நீளமாக போட்டோம்ல, அந்த ரெண்டு முருங்கைக்காவை மட்டும் எடுத்து அந்த சக்கையை அப்படியே அந்த ஜூஸோட அந்த பருப்பு சாம்பாரோட கலக்கிடுவேன். அதுக்கப்புறமா தாளிப்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை இதை தாளித்து பெருங்காயம் கொஞ்சம் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் கொத்தமல்லி அப்படியே இது கார்டனில் பறிச்சது, எங்கள் தோட்டத்தில் இருக்கிறது, அதை ஃப்ரெஷ்ஷாக போட்டால் அப்படி ஒரு மணம். அதுக்கப்புறமா ப்ரக்கலி. ப்ரக்கலி வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இங்கேயும் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற ஒரு வெஜிடபிள் நம்மளுக்கு. அதனால இதை எப்பயுமே நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கட் பண்ணிவிட்டு ஆலிவ் ஆயில் இருக்கு இல்லையா, அதை போட்டு இதையும் போட்டுட்டு உப்பு போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுடுவேன். லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவேன். அது அந்த ஆவிலே வேகும் கொஞ்சம். அதுக்கப்புறமா இந்த இட்லி இட்லி மாவு ஆல்ரெடி உள்ளே இருந்தது. எப்பயுமே இந்த இட்லி பண்ணுறதுல ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டட் ப்ராசஸ் வந்து இந்த இட்லி பாத்திரத்தை கழுவுறது. அதனால நான் அந்த ரொம்ப சின்ன பாத்திரம் வந்து காரைக்குடியில் வாங்கினேன், ரொம்ப குட்டி பாத்திரம். இது கழுவுறதுக்கு எனக்கு ரொம்ப ஈஸி. அதனால இதுலேயும் நான் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு, ஜூஸும் ரெடி. இப்போ பிளேட்டில் ப்ரக்லி, இது வந்து வெஜிடபிள் ஃபைபர் அதிகம். அதுக்கப்புறம் பொங்கல், நம்மளுக்கு ஏன்னா இட்லி பொங்கல் இல்லாமல் சாப்பிட முடியாது, அதனால வந்து கார்ப்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதை வச்சுருக்கேன். ஆரஞ்சு ஜூஸ் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பருப்பு சாம்பார், என்னோடய பருப்பு சாம்பார் ரெடி. இதில் நிறையா ப்ரோட்டீன் இருக்குது, because அதில் வந்து நிறைய லென்டில்ஸ் போடுறோம், அதனால அதுவும் போட்டாச்சு. இதுக்கப்புறம் ஒரே ஒரு இது மட்டும் ஃப்ரீயாக இருக்குது. அது எதுக்கு? ஃப்ரூட்ஸுக்கு. ஏன்னா ஃப்ரூட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுலேயும் ஃபைபர் நிறையா இருக்குது. இதுவும் எங்கள் தோட்டத்தில் பறித்த ராஸ்பெரிஸ். அதனால் இது எல்லாத்தையும் வச்சாச்சு. வச்சுட்டு இதை சாப்பிட கொடுத்துட்டேன். இன்றைக்கி காலையிலக்கு பிரெயினுக்கான மீல் ரொம்ப ஹெல்த்தியாக கொடுத்ததில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி குயிக்காக பண்ணுறது. இது ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸில் நான் பண்ணினேன். நீங்களுமே ரெடி பண்ணிடலாம். ஏன்னா சைடில் சைடில் வைக்கிறது தான், வச்சு எடுத்துடலாம். ஸோ பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.